அடகு நகையை மீட்டு இன்றைய மார்க்கெட் விலையில் விற்க V GOLD தொடர்புக்கு nine five one four six one four seven one four.
பெங்களூருவில் தொழிலதிபரை ஏமாற்றி காதல் வலையில் விழ வைத்த மழலை பள்ளி ஆசிரியை அவரிடமிருந்து லட்சக்கணக்கான ரூபாயை கடன் பெற்று நூதன முறையில் ஏமாற்றியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பாரதி ராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதி ராஜா, வணக்கம். தற்பொழுது இந்த பள்ளி ஆசிரியை கைது செய்யப்பட்டிருக்காங்களா? மேலும் அவருடைய இந்த மோசடி தொடர்பான தகவல்கள் என்னவாக இருக்கின்றன? பாரதி ராஜா.
முதல்ல இந்த மோசடி சம்பவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீதேவி அப்படின்றவங்க ஒரு மழலை பள்ளியில வேலை பாக்குறாங்க. அவருக்கு ராகேஷ் என்ற தொழிலதிபர், அதாவது அந்த பையனை அந்த ஸ்கூல்ல சேர்க்கிறதா வர ராகேஷ், அங்கு பழக்கமாகுது. அப்படியே அது காதலா மாறுது. காதல் அப்படிங்கிற பேர்ல ராகேஷ் ஏமாற்றி பல லட்சம் ரூபாயை ஸ்ரீதேவி அவர்கள் வாங்கியிருக்காங்க. ஒரு கட்டத்துல பணத்தை திருப்பி கேட்கும் போது, இந்த பணத்தை திருப்பி கேட்கறதுக்கான காரணம் என்னன்னா, தன்னை மட்டும் காதலிக்கிறார் என நினைத்துக் கொண்ட ராஜேஷ்க்கு ஸ்ரீதேவி சாகர் என்ற வேறொரு நபர் ஒரு நபருடன் காதல் இருப்பது தெரிந்த உடனேயே அவருடான பழக்கத்தை நிறுத்திக் கொள்வதாக அறிவித்து தான் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டார். கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காரு. அதை திருப்பி கேட்டிருக்காரு. அந்த கேட்கும் போதுதான் ஒரு விபரீதமான ஒரு முடிவை அவர் அறிவிக்கிறார் ஸ்ரீதேவி ஆசிரியை. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் என்னோட பழகிருக்கீங்க, என்னோட தனிமையில சந்திச்சிருக்கீங்க, பல முறை முத்தம் கொடுத்திருக்கீங்க, ஒரு முத்தத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் நீங்க கொடுத்த நாலு லட்சம் கழிஞ்சிச்சு, இப்ப நீங்க தான் மீதம் உள்ள முத்தங்களுக்கு பத்தொன்பது லட்சம் ரூபாய் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி ஆயிடுது. சரி இப்போ அப்ப பிரச்சனை முடியாது முடியட்டும், அதோட அந்த அவருடன் மட்டும் பேச பயன்படுத்தப்பட்ட அந்த தனியான போனை உடைச்சிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் தொடர்பே இல்லை. ஆனால் பணம் பறிப்பதை வாடிக்கையாக கொண்ட ஸ்ரீதேவி வேறு வழி இல்லாம ஸ்கூல்ல இருக்கிற ரெக்கார்ட்ஸ் மூலமா அவங்க அந்த ராகேஷ் சொல்லி ராகேஷோட மனைவிக்கு போன் செஞ்சு அவங்க போன் டிசி வாங்கணும், வாங்க பேரண்ட்ஸ் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ராகேஷை மீண்டும் பள்ளிக்கு வர வச்சிருக்காங்க. அந்த பள்ளியின் வாயிலேயே தனது காதலரான சாகர் மற்றும் இன்னொரு நபர் கணேஷ் என்பவரோட கூட்டு சேர்ந்து கடத்தி அவரிடம் இருந்து இருபது லட்சம் ரூபாய் பேரம் பேசி, அதாவது இந்த ஆபாச படங்கள்லாம் வெளியில விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பேரம் பேசியிருக்காங்க. இருபது லட்சம் ரூபாய் பேச பேரம் பேசப்பட்டு ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம் ரூபாய் அவர்கிட்ட இருந்து உடனடியா ஏடிஎம் எடுத்து கொடுக்க சொல்லி வாங்கியிருக்காங்க. இதை தொடர்ந்து அவங்க கிட்ட தப்பிச்சு வந்த ராகேஷ் நேரா சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறார். காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தற்போது மூணு பேரையும் கைது செஞ்சிருக்காங்க. மழலை பள்ளி, அதாவது குழந்தைகளை எப்படி சமாதானப்படுத்துவது என்ற ஆசையை தான் பார்த்திருப்போம். ஆனால் மழலை பள்ளியில் பணிபுரியும் இந்த ஆசிரியை இது போன்ற பல நபர்களிடம் இந்த ஏமாற்று வேலையில் ஈடுபட்டிருக்கிறார் என்பது போலீசாரோட விசாரணையிலே தெரிய வந்திருக்கு. தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கு.
அடகு நகையை மீட்டு இன்றைய மார்க்கெட் விலையில் விற்க V GOLD தொடர்புக்கு nine five one four six one four seven one four.